Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய அந்த பிஸ்னஸ் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போயின்னு இருக்குது. நம்மளால் கண் கூட அதை பார்க்க முடியுது. குறிப்பாக தெலுங்கு ஸ்டேட்டில் இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன், கிட்டத்தட்ட வார் செகண்ட் பார்ட்டை பீட் பண்ணுற அளவுக்கு இப்போ எக்ஸ்பெக்டேஷன் எகிரின்னு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். யாரும் ஏன்னா வார் செகண்ட் பார்ட்டோட டீசர் அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே அங்கே வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று பக்கம் நம்ம கூலி படத்தோட ப்ரொமோஷன்லாம் அங்கே வந்து பயங்கரமாக பட்டை கிளப்புனது. குறிப்பாக நாகார்ஜுனாவுக்கு திடீர்னு அங்கே பயங்கர ஒரு ஹைப் எகிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இது ஒரு பக்கம் போயிருக்கும்போது ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானால இந்த படத்தை வாங்குறதுக்கு, அந்த படத்தை அங்கே தெலுங்குல டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் போட்டா போட்டி போட்டிருந்த நிலையில இப்போ அந்த படத்தை யார் கைப்பற்றிருக்காங்கன்னா தெலுங்கு ஸ்டேட்ஸில் அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் தான் இப்போ அந்த படத்தை அங்கே வந்து வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து அது ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பண்ணிருக்கு. சரி, இது யாரோடைய ஸ்டுடியோ? அது பெரிய பெரிய நபர்லாம் வந்து ரெடியாக இருந்தாங்க. ஸோ அவங்களாம் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறது தில்ராஜ்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணார் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் யாருப்பா அப்படின்னு பார்த்தோன்னாக்கா அது வேற யாருதும் இல்லை, நாகார்ஜுனாவோடைய ஓன் ஸ்டுடியோ அது. விஷயம் என்னன்னா, சமீபத்தில் கூலி படத்துக்கு நாகார்ஜுனா அவர்கள் டப்பிங் பண்ணும்போது அந்த படத்தை பார்த்துருக்காரு. ஸோ அந்த படத்தை அவர் பார்த்தவருக்கு பயங்கரமாக ஒரு ஹாப்பினஸ், பயங்கரமாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் அவருக்கு வந்து பயங்கரமாக இதுவாயிடுச்சு. இன்னொன்று பக்கம் ரொம்ப கன்வின்சிங்காக அதோடைய அந்த படத்தோடைய அவுட்புட்டை பார்த்துட்டு அவர் டெஃபினட்டாக அந்த படம் வந்து வேற லெவலில் ஏதோ சம்பவம் பண்ண போகுது அப்படின்றத அவர் வந்து உணர்ந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால sun pictures கிட்ட பேசி எனக்கே இந்த படத்தை கொடுத்துருங்க, நானே வாங்கி இங்கே தெலுங்கு ஸ்டேட்ஸில் நானே ரிலீஸ் பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக அந்த படம் நம்ம பெருசாக நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாரி தான் முடிவு பண்ணி இப்போ sun pictures கிட்ட சொல்லி இப்போ அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் அந்த படத்தை அங்கே தெலுங்கு ஸ்டேட்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறதாக இன்னைக்கு காலையிலேருந்து தகவல் வந்திருக்கு. இதை வந்து இன்னும் அவங்களும் ஒன்றும் உறுதிப்படுத்தலை. இன்னொரு பக்கம் sun pictures கிட்டேருந்து இன்னும் அஃபிஷியலாக வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.